நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகம் இருக்கு இல்லையா, அதாவது இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமை. இதற்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் பாருங்கள். அரசியலமைப்பு ஸ்டார்டிங், இன்ட்ரோடக்ஷன், அடுத்து குடியுரிமை எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா அடிப்படை உரிமை. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இதிலிருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஓகேவா? அடிப்படை உரிமை இல்லாத கேள்வி வினாத்தாள்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் கொஷின் கூட இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ். ஸோ இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படிச்சீங்கன்னா ஒரு கேள்வி கட்டாயமாக இருக்குது. ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க? அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 3 தான் இந்த அடிப்படை உரிமையை சொல்லுது. ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், எதுலேருந்து எது வரைக்கும் சொல்லுதுன்னா 12லிருந்து 35 வரை. ஆர்டிகிள் 12லேருந்து 35 வரைக்கும் இருக்கக்கூடியதான் இந்த அடிப்படை உரிமை. எந்த பகுதியில் இருக்குது? மூன்றாவது பகுதியில் இருக்குது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்த அடிப்படை உரிமைகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்புள்ள அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கினார்கள். அப்போது இது எதிலிருந்து எதனுடைய தாக்கத்தால் எடுக்கப்பட்டது அப்படின்னா, யுஎஸ்ஏ இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய அரசியலமைப்பு தாக்கத்தால், அதை தான் சொல்கிறாங்க. அவங்களுடைய அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த நம்மளுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில் இந்திய அரசியலமைப்பு 7 அடிப்படை உரிமைகளை வழங்கியது. ஓகேவா? அப்போ எத்தனை அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்கு? 7 வழங்கியிருக்கு. ஆனால் தற்போது 6 அடிப்படை உரிமைகள் மட்டுமே உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து பல கேள்வித்தாள்களில் கேட்டிருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அடிப்படை உரிமை. அது எதில் இருக்குது? பகுதி 3ல் இருக்குது. எதுலேருந்து எத்தனை என்ன ஆர்டிக்கல்லேருந்து என்ன ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்குன்னா ஆர்டிகல் 12லேருந்து ஆர்டிகல் 35 வரைக்கும் இருக்குது. இது வந்து நீங்கள் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு சொல்லணும். அப்போ இந்தியாவின் மகாசாசனம்னா அடிப்படை உரிமை. இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவரும் அடிப்படை உரிமைகள் பொதுவானது. ஆனால் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமேயான சில அடிப்படை உரிமைகளும் உள்ளன. ஓகேவா? எல்லாருக்குமே பொதுவானது தான் அடிப்படை உரிமைங்கிறது. ஆனால் அந்த வெளிநாட்டவருக்கு கொஞ்சம் மாறுபடும் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டவர். நம்ம இந்திய மக்களுக்குன்னு சில அடிப்படை உரிமைகள் இருக்கும் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமேயான சில அடிப்படை உரிமைகளும் உள்ளன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை சட்டப்பிரிவு 32 சொல்லுது. என்ன சொல்கிறாங்க? நீதிமன்றம் முத்திரையுடன் ஆர்டிகிள் 32 தான் இது பேசும். ஓகேங்களா? இந்த அடிப்படை உரிமையில் இருக்கக்கூடியதான் இந்த ஆர்டிகிள் 32. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். ஒரு கோர்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த அவங்களுடைய ஸ்டாம்ப், அவங்களுடைய அந்த முத்திரையோட நீதிமன்றத்தால் வெளியிடக்கூடிய ஒரு ஆர்டர் தான், ஒரு இல்லைன்னா ஒரு கட்டளையை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாம் ஒன்று தான், கட்டளை ஆணை எல்லாம் ஒன்று தான். ஸோ அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா நீதி பேராணை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். இப்போ ஒரு சில சட்டமெல்லாம் போடுறாங்க அப்படின்னா அது வந்து வெளியிடாமல் அதை வந்து தடை செய்வதற்கான சட்டத்தை நீதிமன்றம் முடியும் அப்படின்னா அது வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த நீதி பேராணை. ஓகேவா? உச்ச நீதிமன்றம் இது வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து போகும்போது சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தெளிவாக புரியும். உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. ஓகேவா? உச்ச நீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றமும் சரி இவங்க வந்து நீதி பேராணையை வெளியிடலாம். இது கூற்றில் கேட்டிருந்தாங்க, உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் நீதி பேராணையை வெளியிட முடியும், உயர்நீதிமன்றம் வந்து வெளியிட முடியாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லைங்க, இல்லை, ரெண்டு நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நீதி பேராணைகளை வெளியிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே 5 வகையான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. இது போன்ற ஆணைகளை வெளியிட மக்களின் உரிமைகளை காப்பதினால் உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வைங்க, அரசியலமைப்பின் பாதுகாவலன்னா எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கிள் 32. ஆர்டிக்கிள் 32 தான் என்ன சொல்கிறாங்க, அரசியலமைப்பின் பாதுகாவலன், அதாவது உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் BR Ambedkar கூற்றுப்படி ஆர்டிகிள் 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. ஆர்டிகிள் 32 அம்பேத்கர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் மற்றும் ஆன்மா. ஓகே, அப்போ இந்தியாவின் மகாசாசனம்னா என்ன? இதுக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். இந்தியாவின் மகாசாசனம் அப்படிங்கிறது அடிப்படை உரிமையை இந்தியாவின் மகாசாசனம்னு சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 32 இதயம் மற்றும் ஆன்மான்னு அம்பேத்கர் சொல்கிறாரு. ஓகேவா? உச்ச நீதிமன்றத்தை இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதில் பாருங்கள், இந்த 5 வகையான நீதி பேராணை வெளியிடுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோமா, இப்போ படித்தோம். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆட்கொணர்வு நீதி பேராணை, அதாவது ஹேபியஸ் கார்பஸ், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பெட்டிஷன் இது வந்து. ஓகேவா? இந்த ரிட் வந்து இது நீதி பேராணைக்கு இங்கிலீஷில் ரிட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹேபியஸ் கார்பஸ் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னா எஸ், நிறைய படங்களில் தமிழ் சினிமாவில் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஜெய்பீம் அப்படிங்கிற படத்தில் அவங்கள வந்து ஏன் விசாரணை கைதியாக கொண்டு போனாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? ஆனாலும் கொண்டு போய் அவங்கள கொடுமைப்படுத்தி கொல்லுவாங்க, அப்படி தானே அந்த சமூக மக்களை. அதை வந்து நம்ம இதில் காட்டும்போது, படத்தில் காட்டும்போது சூர்யா என்ன வழக்கு போடுவார்னா ஹேபியஸ் கார்பஸ் வழக்கு தான் அவங்க மேலே வந்து போடுவாங்க, அந்த போலீஸ் மேலே. அது என்ன ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா, சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கிறது. அப்போது சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை வந்து கைது பண்ணுறாங்கன்னா அந்த இதுக்காக இந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற பெட்டிஷன் வந்து நம்ம வந்து ரிட்டை வந்து போடலாம். இதுக்கு பேர் தான் ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, மேண்டமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Habeas corpus, mandamus, prohibition, certiorari, last பார்த்தீங்க அப்படின்னா குவா வாரண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டாவது நம்ம பார்க்குறது மேண்டமஸ். மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். இப்போ மனுதாரர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் நம்ம லீகலாக சட்டத்தோடைய உதவி மூலியமாக தனக்கு சொந்தமான மனு தொடர்பான சம்மந்தப்பட்ட துறையிலிருந்து அவருடைய தேவைகளை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். அவருக்கு என்ன தேவையோ அதை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். இதுக்கு பேர் தான் என்னது? கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. உங்களுக்கு இந்த ஹேபியஸ் கார்பஸை மட்டும் தனியாக ஒரு வீடியோவில் நான் விளக்கமாக சொல்கிறேன், எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு புரியாது. ஓகேவா? ஸோ அதுக்கான டைம் இல்லை, நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து பாருங்கள், தடையுறுத்தும் நீதி பேராணை, ப்ரோஹிபிஷன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது. ஒரு கீழ் நீதிமன்றம் இருக்குது, ஓகேவா? ஹைகோர்ட்டுக்கு கீழே நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கீழே மக்கள் நீதிமன்றம் அப்படி இப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கீழ் நீதிமன்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சட்ட எல்லையை தாண்டி செயல்படக்கூடாது, அதை வந்து தடுக்கக்கூடியது தான் இந்த தடையுறுத்தும் நீதி பேராணை, ப்ராஹிபிஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், குவா வாரண்டோ சாரி செர்டியோராரி, ஆவண கேட்பு நீதி பேராணை. உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை ஆகும். இப்போ உயர் நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உயர்நீதிமன்றமானது ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு, இப்போ வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை வந்து நியாயமாக பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நீதிமன்றத்துக்கோ, அதாவது தனக்கோ இல்லை வந்து அந்த உரிய அதிகாரிக்கோ கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு ஆணையிடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பெயர் தான் ஆவண கேட்பு பேராணை, சர்டியோராரி அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து பாருங்க, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. அது வந்து குவா வேரண்டோ அப்படின்னா, இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. இப்போ வந்து சட்டத்துக்கு புறம்பாக வந்து சில இதை வந்து கைப்பற்றி வச்சுக்கிறாங்க. ஓகேவா? நம்ம கவர்மெண்ட்டுடைய ப்ராப்பர்ட்டிஸு, அப்புறம் இந்த இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாத்தையும். அப்போது இந்த பேராணை என்ன வழிவகுக்குது அப்படின்னா, சட்டத்துக்கு புறம்பாக ஏதாச்சும் முறையில் வந்து தவறுதலாக அரசு அலுவலகத்தை கைப்பற்றி ஒருத்தர் வச்சிருக்கிறாங்கன்னா அதை தடை செய்வதற்கு உண்டானது தான் இந்த தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகேங்களா? ஸோ வந்து அடிப்படை உரிமைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த பாக்ஸில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதை பார்த்துக்குங்க. அடிப்படை உரிமையை நிறுத்தி வைத்தல். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352இன் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது. அதாவது அவசர நிலைன்னு சொல்லுவாங்க, தேசிய அவசர நிலை. ஓகேவா? தேசிய அவசர நிலை அதெல்லாம் நான் தனித்தனியாக சொல்கிறேன். அந்த தேசிய அவசர நிலை வரும்போது அது ஆர்டிகல் 352 சொல்லுவாங்க. அது வரும்போது தானாகவே ஒரு சில அடிப்படை உரிமைகள் எல்லாமே நிறுத்தி வச்சுருவாங்களாம். அதை தான் அதில் சொல்கிறாங்க. மற்ற அடிப்படை உரிமைகளும் குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகளை பிறப்பிப்பதன் மூலம் தடை செய்யலாம். குடியரசுத் தலைவரின் இந்த ஆணைகள் நாடாளுமன்றத்தால் கட்டாயம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி, அதாவது அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.